Welcome all of you. 21 days fast track spoken English கோர்ஸோட day 3 video தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் day 1 day 2 video பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் day 1 day 2 lesson பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றது தெரியும். அண்ட் ஒவ்வொரு வேர்டையும் எப்படி சென்டென்ஸில் எஃபெக்டிவாக பயன்படுத்துறது அப்படின்றதும் தெரியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கிலீஷில் கிராமர் மிஸ்டேக்கே இல்லாமல் பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டென்சஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, simple present tense அப்படின்னா என்ன, அந்த ஸ்ட்ரக்சர், அதை எப்படி பயன்படுத்துறது, எங்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, what are the common mistakes and அந்த மிஸ்டேக்ஸை எப்படி அவாய்ட் பண்ணுறது, இந்த எல்லா விஷயங்களையும் பார்க்க போகிறோம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம பேசும்போது நம்மளால் பி வேர்ப்னு சொல்லக்கூடிய is, was, are, were, am இந்த மாதிரியான வேர்ப்ஸை மெயின் வேர்பாக பயன்படுத்த முடியும். அதே மாதிரி action verbs, நம்ம செயலை குறிக்கக்கூடிய ஒவ்வொரு வேர்டையுமே மெயின் வேர்பாக பயன்படுத்த முடியும். இந்த ரெண்டு டாப்பிக்கையும் நான் ரெண்டு வீடியோவாக பிரிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது action verbs as main verb. Next வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது be verbs as main verb. Now let's see when to use present tense. Present tense நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ஜென்ரலைஸ் பண்ணி நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, வழக்கமாக நடைபெறக்கூடிய விஷயங்கள், என்னென்ன செயல்கள் வழக்கமாக நடக்குமோ, டெம்பரவரி கிடையாதோ, இப்போதைக்கு மட்டும் நடக்கிற விஷயங்கள் கிடையாதோ, அது எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை பயன்படுத்தி நம்மளால் விவரிக்க முடியும். Second one, facts. The sun rises in the east. சூரியன் வந்து கிழக்கில் தான் உதிக்கும். இந்த ட்ரூத் எப்போவுமே மாறப்போகிறதில்ல, இது ஒரு வழக்கமான விஷயம். அதனால் இதை சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம சொல்லணும். பர்மனண்ட் ஸ்டேட்ஸ். வாட்டர் எப்படி இருக்கும்? Water is in liquid state. So water வந்து லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது present tense, simple present tense. அதோட ஸ்டேட் இப்போ மட்டும்தான் திரவமாக இருக்கும் அப்படின்றது கிடையாது. அதுதான் பர்மனன்ட் ஸ்டேட்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், நம்ம குக்கிங் இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும், எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறதா இருந்தாலும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். Mix the flour with 1 glass of water. இந்த மாதிரி நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். Next one, commentary. Commentary, live கமெண்ட்ரிஸும் present டென்ஸில் சொல்லலாம். Then stories. So இதிலிருந்து நம்ம ஜென்ரலாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, பர்மனண்ட்டாக என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ டெய்லியும் அல்லது மந்த்லி ஒன்ஸ் அல்லது வீக்லி ஒன்ஸ், இந்த மாதிரி வழக்கமாக மாறாமல் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் பயன்படுத்தி பேசலாம். For example, I speak English. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் இப்போ மட்டும் இங்கிலீஷ் பேசலை, நான் வழக்கமாக இங்கிலீஷ் பேசுவேன். You speak English. இங்கே நம்ம என்ன மாற்றிருக்கோம் அப்படின்னா ப்ரொனவுன் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டாக வரக்கூடிய சப்ஜெக்டில் யூ அப்படின்னு இருக்குது. தென் we speak English, நாங்கள் இங்கிலீஷ் பேசுவோம். இது எல்லாத்துக்குமே மீனிங் இப்போ மட்டும் இல்லை, நாங்கள் ரெகுலராக இங்கிலீஷ் பேசுவோம் அப்படின்னு அர்த்தம்.
They speak English. He speaks English. இங்கே தேர்ட் பர்சன் சிங்குலராக வர்றதுனால நம்ம வேர்போட எஸ் சேர்த்து எழுதியிருக்கோம். She speaks English. Adverb of frequency. பொதுவாக ஒரு விஷயம் ரெகுலராக நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அது என்ன ஃப்ரீக்வன்சியில் நடக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய வேர்ட்ஸ் தான் adverb of frequency. First one, always. எப்பொழுதும், எப்போவுமே நான் செய்வேன். Always I wake up early in the morning. நான் எப்போவுமே காலையில் வெள்ளனை எந்திரிச்சிடுவேன். Usually I go to the bed 9 PM. அதாவது நான் 9 மணிக்கெலாம் தூங்க போயிடுவேன். மேக்ஸிமம் ஒரு 90%, 10% வேணால் அந்த டைம் வேரியேஷன்ஸ் இருக்கலாம். அதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் usually. Next, often. We often face some difficulties while speaking in English. இங்கிலீஷில் பேசும்போது நம்ம அடிக்கடி சில ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறோம். அது எதனால் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால. ஸோ ஆஃபன் அப்படின்னா அடிக்கடி அப்படின்னு meaning. Next one, sometimes. Sometimes I drink coffee. சில நேரங்களில் நான் காஃபி குடிப்பேன். அக்கேஷ்னலி, எப்போதாவது. Occasionally I eat non-veg meals. நான் நான்வெஜ் வந்து எப்போவாவது சாப்பிடுவேன். ரேர்லி, 10% பாசிபிலிட்டி, எப்போவாவது, ரொம்ப ரொம்ப ரேராக. ரேர்லி I drink tea. ஏன்னா எப்போவுமே எனக்கு காஃபி பிடிக்கும், நான் வந்து ரேராக தான் டீ குடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். Then never. I never drink cold beverages. நான் குளிர்பானங்களை எப்போவுமே குடிக்க மாட்டேன் அப்படின்றத சொல்கிறதுக்கு நம்ம நெவர் பயன்படுத்தலாம். Okay, next present continuous tense. ஆக்சுவலாக நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னால் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்க போகிறோம். Because the comparison between simple present and present continuous tense இது நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அதுக்காக ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை எப்போ நம்ம பயன்படுத்தணும்? டெம்ப்ரரி ஹேப்பனிங் now, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணலாம். பட் வழக்கமாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் மட்டும்தான் பயன்படுத்த முடியுது. I am teaching now. இப்போ நான் உங்களுக்கு டீச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, ரைட்? அதனால் நம்ம இதை சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லாமல் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லலாம். You are listening now. நீங்கள் இப்போ மட்டும்தான் லிசன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நம்ம ரெகுலராக எப்பவும் லிசன் பண்ண போகிறதில்ல, ஏன்னா நம்ம மற்ற ஆக்டிவிட்டீஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்தி சொல்லலாம். Then now we are learning. இப்போது இந்த மொமெண்ட்டில் நம்ம லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம், ரைட்? They are listening. அவங்க லிசன் பண்ணிகிட்ருக்காங்க இப்போது. He is listening. இங்கே ஒரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், பி வேர்ப் சேஞ்ச் ஆகிருக்கு. First one they are listening, second one he is listening. எதனால அப்படின்னா சிங்குலர் நவுன் வந்திருக்கு. ஸோ இந்த பி வேர்புக்காக டெடிக்கேட்டடாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Next, positive sentences. Simple present tense அப்படின்னு வரும்போது நம்ம மூணு கேட்டகரிஸாக லேர்ன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாசிட்டிவ் சென்டென்சஸ், ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக சொல்கிறது. செகண்ட் ஒன் நெகட்டிவ் சென்டென்சஸ், ஒரு விஷயத்தை நெகட்டிவாக சொல்கிறது.
And third one, questions, asking questions. நம்ம ஒவ்வொரு டென்ஸ்லையும் தனித்தனியாக கொஷின்ஸ் பார்ப்போம். ஏன்னா கொஷின் கேட்கும் போதும் அதுலேயே நம்ம டென்ஸையும் சேர்த்து கேட்க வேண்டியிருக்கும். அப்போது ஒவ்வொரு டென்ஸ் லேர்ன் பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு நம்ம பாசிட்டிவ் பார்ப்போம், செகண்ட் நெகட்டிவ் பார்ப்போம், தேர்டு ஒன் கொஷின்ஸ் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி லேர்ன் பண்ணும்போது நமக்கு இன்னும் பெட்டராக கம்யூனிகேஷனுக்காக இந்த டென்சஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரக்சர் என்ன? For simple present tense and positive sentence, subject plus base verb. First subject வந்துடணும். அஃப்கோர்ஸ் நம்ம டே 1 டே 2 லெசனில் அதான் பார்த்தோம். சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு சொல்லிட்டோம் அப்படின்னா லிசனருக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். Next base verb. Base வேர்போட S அல்லது இஎஸ் சேர்க்கணும். When he, she, it as a subject. Third person singular சப்ஜெக்டாக வந்தது அப்படின்னா நம்ம எஸ் சேர்க்கணும், அப்படி இல்லைன்னா சேர்க்க வேண்டியதில்லை. தென் அடுத்து வரக்கூடிய details. For example, I play cricket, she plays the piano. இங்கே ஷீ சப்ஜெக்டாக வந்ததுனால பிளேயோட எஸ் சேர்த்து பிளேஸ்னு எழுதியிருக்கோம். They work in a bank. So ஷார்ட்டாக பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கான ரூல் என்ன? I, we, you, தே இதெல்லாம் சப்ஜெக்டாக வந்தது அப்படின்னா ஒர்க், அதாவது வேர்பை அப்படியே வச்சுக்கணும். பட் he, she, it அப்படிங்கிற ப்ரொனவுன்ஸ், because இது ப்ரொனவுன்ஸ் சப்ஜெக்டாக வந்தது அப்படின்னா நம்ம வேர்போட எஸ் சேர்த்து ஒர்க்ஸ் அப்படின்னு எழுதணும். ரைட்? மேக்கிங் நெகட்டிவ் சென்டென்சஸ். நம்ம எப்படி நெகட்டிவ் சென்டென்ஸ் மேக் பண்ணுறது when it comes to simple present tense? Structure என்ன அப்படின்னா subject plus do or does. இந்த do or does அப்படிங்கிறது ஹெல்பிங் வேர்ப்னு சொல்லுவோம். இது நெகட்டிவ் சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கும் சரி, கொஷின்ஸ் மேக் பண்ணுறதுக்கும் சரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Then base verb and then object. அதுக்கப்புறம் நம்ம என்ன டீட்டெயில் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். I do not play cricket. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா நான் எப்போவுமே கிரிக்கெட் விளையாடுறது இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே நெகட்டிவாகவும் இருக்குது, at the same time simple present tense நமக்கு ஒரு மீனிங் கொடுக்குது. நான் எப்போவுமே கிரிக்கெட் விளையாடுறது இல்லை, இப்போ மட்டும் இல்லை. I'm not playing cricket அப்படின்னா நான் இப்போ கிரிக்கெட் விளையாடலை அப்படின்னு அர்த்தம். I do not play cricket அப்படின்னா நான் எப்போவுமே கிரிக்கெட் விளையாடுறது இல்லை அப்படின்னு அர்த்தம். Right? Then second example, she does not play the piano. ஆக்சுவலாக இங்கே டு not does not அப்படிங்கிறத கண்ட்ராக்ட் பண்ணி don't doesn't அப்படின்னு சொல்லலாம், பேசும்போது கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கிறதுக்காக. Then third example, they do not work in a bank. They don't work in a bank. அவங்க பேங்க்ல வேலை பார்க்கல, வேற எங்கேயோ வேலை பார்க்குறாங்க அப்படின்னு அர்த்தம். நெகட்டிவ் சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கான ஒரு ரூல், ஜென்ரலாக ரூல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். I, we, you, தே அப்படி வந்துச்சு அப்படின்னா டு not அதுக்கப்புறமா base verb. But third person singular சப்ஜெக்டாக வந்தது அப்படின்னா நம்ம does not plus base verb use பண்ணணும். Questions, this is the main part. நம்ம கம்யூனிகேஷன் அப்படின்னு வரும்போது கொஷின் கேட்கணும் அண்ட் ஆன்சர் சொல்லணும். ஸோ கொஷின்ஸ் எப்படி மேக் பண்ணுறது when it comes to simple present tense?
ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரக்சர் பார்த்தலாம். Do or does. Of course நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் டூ அண்ட் டஸ் இது ரெண்டுமே டூ did does. Past டென்ஸில் did பார்ப்போம். டூ did டஸ் இந்த வேர்ப்ஸ் ஹெல்பிங் வேர்ப்ஸ். நம்ம கொஸ்டின் கேட்குறதுக்கும் சரி, நெகட்டிவ் சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கும் சரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then subject வரணும், ப்ளஸ் பேஸ் வேர்ப் வரணும், ப்ளஸ் ஆப்ஜெக்ட் வரணும். Okay, do you play cricket? நீங்கள் கிரிக்கெட் விளையாடுவீங்களா? Does she play piano? அவள் பியானோ ப்ளே பண்ணுவாளா? Do they work in a bank? அவங்க பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்களா? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்குறதுக்கு நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் பயன்படுத்தலாம். ஸோ கொஷின்ஸ் கேட்குறதுக்கான ஜென்ரலான ரூல் என்ன? Do plus I, we, you, they இதெல்லாம் சப்ஜெக்டாக வந்தது அப்படின்னா நம்ம டூ யூஸ் பண்ணணும், plus base verb. And third person சிங்குலரான he, she, it சப்ஜெக்டாக வந்தது அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண வேண்டியது டஸ். டஸ்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். Does he work? Does she work? Does it work? So இந்த மாதிரி நம்ம கொஷின்ஸ் கேட்கலாம். WH questions. Once நம்ம எஸ்ஆர் நோ கொஷின்ஸில் ஃபெமிலியர் ஆகிட்டோம் அப்படின்னா WH questions ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் எஸ்ஆர் நோ கொஷின் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு WH word add பண்ணிங்கன்னா அது WH கொஷினாக மாறிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். டூ you work அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு அர்த்தம். When do you work அப்படின்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேலை பார்க்குறீங்க, எதர் மார்னிங் ஷிஃப்டா அல்லது நைட் ஷிஃப்டா, அந்த மாதிரி நம்ம கொஷின் கேட்குறதுக்கு when use பண்ணலாம், எப்பொழுது. And then where do you work, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க. How do you tell him, எப்படி நீங்கள் அவங்ககிட்ட சொல்ல போகிறீங்க. What do you want, உங்களுக்கு என்ன தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி WH words add பண்ணி நம்ம இன்னும் நிறையா கொஷின்ஸ் கேட்கலாம். இன்றைக்கி கிளாஸில் நம்ம பார்த்த எல்லா விஷயங்களையுமே சம்மரி பண்ணி சிங்கிள் ஸ்லைடாக பார்க்கலாம். Use do with I, we, you, they. I, we, you, they சப்ஜெக்டாக வந்தது அப்படின்னா டூ யூஸ் பண்ணணும். நெகட்டிவ் சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கும் சரி, கொஷின்ஸ் மேக் பண்ணுறதுக்கும் சரி. Then use does with he, she, it. He, she, it சப்ஜெக்டாக வந்தது அப்படின்னா நம்ம டஸ் யூஸ் பண்ணணும். அண்ட் அகெயின் கொஷின் கேட்குறதுக்கும் சரி, நெகட்டிவ் சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கும் சரி, ரெண்டுக்குமே யூஸ் பண்ணுவோம். Main verb always stays in the base form in negative and question sentences. இந்த சென்டென்ஸ்க்கான மீனிங் என்ன? I play cricket. Okay, he plays cricket அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வேர்போட எஸ் சேர்த்து எழுதியிருக்கோம். இது பாசிட்டிவ் சென்டென்ஸாக இருக்கிறதுனால மட்டும்தான் வேர்போட எஸ் சேர்த்து எழுதியிருக்கோம். சப்போஸ் நெகட்டிவ் சென்டென்ஸ் அல்லது கொஷின்ஸ் மேக் பண்ணுறதா இருந்தால் அங்கே நம்ம ஹெல்பிங் வேர்பான டஸ் யூஸ் பண்ணுவோம். டஸ்லேயே எஸ் ஏற்கனவே இருக்குது. ஸோ ஏற்கனவே எஸ் நம்ம சேர்த்துட்டதால வேர்போட எஸ் சேர்க்கக்கூடாது. ஸோ பேஸ் வேர்பில் எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் வராது. அதுதான் இந்த சென்டென்ஸ்க்கான மீனிங். சிம்பிளாக என்ன சொல்லலாம் அப்படின்னா he play cricket.
That is wrong. He plays cricket, that is correct. And இதை நெகட்டிவாக சொல்லும்போது he does not play cricket. Does not அப்படின்னு சொல்லும்போதே அங்கேயே எஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம திரும்ப பிளேஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது. He doesn't play cricket, that's correct. Then question, does he play cricket? அதுதான் கரெக்டானது. Does he plays cricket, அது ராங். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு காமன் மிஸ்டேக் பார்க்க போகிறோம். I am living in Chennai, I live in Chennai. இது ரெண்டில் எது கரெக்ட்? நம்ம என்ன கம்பேர் பண்ணணும் அப்படின்னா டெம்ப்ரரி வர்சஸ் பர்மனெண்ட். எது டெம்ப்ரரி, எது பர்மனெண்ட்? டெம்ப்ரரி அப்படின்னா நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணணும். பெர்மனெண்ட் அப்படின்னா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த சென்டென்ஸோட மீனிங் என்ன அப்படின்னா, நான் சென்னையில் வாழ்கிறேன். இது வந்து ஒரு பெர்மனண்ட்டான விஷயம். இது இப்போ மட்டும் நடக்கிற விஷயம் கிடையாது. ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அதுதான் கரெக்ட். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் நம்ம யூஸ் பண்ண முடியாது. I live in Chennai, அதுதான் கரெக்டான sentence. Next another common mistake, we are having a car, we have a car. இது ரெண்டில் எது கரெக்ட்? அஃப்கோர்ஸ் நம்ம இப்போ செக் பண்ண போகிறது வேர்ப். Have அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டிவ் வேர்ப். வேர்பில் ரெண்டு கேட்டகரிஸ் இருக்குது, ஸ்டேட்டிவ் அண்ட் டைனமிக் வேர்ப். நம்ம நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோஸில் இதை இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸ்டேட்டிவ் வேர்ப்ஸை நம்மளால் டயத்தை பொறுத்து மாற்ற முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே ஹாவ் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டிவ் வேர்ப். I have அப்படின்னா நான் வந்து சொந்தமாக வச்சுருக்கேன் அப்படின்னு அர்த்தம். I own அப்படின்னு அர்த்தம். I own a car அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டிவ் கண்டிஷன். அதனால நம்ம இங்கே பயன்படுத்தக்கூடியது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் கிடையாது. Because present continuous is related to temporary situation. So இங்கே we are having a car அப்படிங்கிறது தப்பு, we have a car அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஸோ இந்த மாதிரி காமன் மிஸ்டேக்ஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். பேசும்போது நம்ம ஈஸியாக ஃப்ளூவெண்ட்டாக பேசலாம். ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம ஒரு லாங்குவேஜ் லேர்ன் பண்ணும்போது ஸ்பேஸ்டு ரெப்புடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணோம்னா நம்ம ஈஸியாக ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியும். ஸோ இந்த ஸ்பேஸ்டு ரெப்புடேஷன் ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறது? Don't worry about that. Shorts வீடியோவில் நான் உங்களுக்காக ஸ்பேஸ்டு ரெப்புடேஷன் ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். நம்ம சேனலில் வரக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். That is enough to practice. Okay, thank you. We will see in the next video.